தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். என்னோடு சேர்ந்து ஒரு பாடலை பாடுங்கள். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சேர்ந்து பாடுவோமா? ஆண்டவருடைய நாமத்தை கண்மலையானவர் துதிக்கப்படுவாராக. என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. நீர் என் கண்மலை, நீர் என் கோட்டை. சேர்ந்து பாடுவோமா? கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. பலமா. கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. நீர் என் கண்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன், நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சணிய கொம்பு. நீரே என் கண்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன், நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சணிய கொம்பு. என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. சொல்லுவோமா? ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன்
உயர்த்தப்படுவீராக.
பல்லமா. ஓ, ஆபத்து நாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ ஆதரவாயிருந்தீர். பாடுங்க. ஆபத்து நாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ ஆதரவாயிருந்தீர். விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து நீர் தப்புவித்தீர். விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து நீர் சொல்லுங்கள், என் பெலனாகிய கர்த்தாவே, பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். Come on everyone. N பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். சந்தோஷமாய் பாடுவோம். கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படு. சொல்லி பாடலாமா? என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. கரங்களை தட்டி பாடலாமா? என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள் என்னை நெருக்கும் போது நான் அபயமிட்டேன். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். உயரத்திலிருந்து கரம் நீட்டி என் கரத்தை பிடித்து 4 மாதங்களும் என்னை தூக்கிவிட்ட தேவன். சேர்ந்து பாடுங்க. ஓ, என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள் நெருக்கும் போது நான் அபயமிட்டேன். என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள்
நெருக்கும் போது
நான் அபயமிட்டேன். உயரத்திலிருந்து உம் கரம் நீட்டி என் கரம் பிடித்து தூக்கி விட்டீர். உயரத்திலிருந்து உம் கரம் நீட்டி என் கரம் பிடித்து. எல்லாரும் சொல்லுவோமா? என் பலனாகிய, என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில். சிரித்த முகத்தோடு பாடுவோம். கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீ. என் துதியில் அவர் உயர்த்தப்படுவார். கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் ரட்சிப்பின் தேவன். கமான்.
உயர்த்தப்படுவீராக.
கால்களை மான்களின் கால்களை போலாக்கி என்னை உயர் ஸ்தலங்களிலே நிறுத்துகிற தேவன். ஆமென். அடுத்த சரணங்கள் சொல்லுகிறது, கைகளை போருக்கு என்னை பலக்குவித்தீரே, வெண்கல வில்லையும் உம்முடைய பலத்தால் வளைப்பேன். கர்த்தர் ஆதரவா இருந்தா இந்த காலையிலே அவர் என்னை அப்படியாக செய்வார். பல்லமா? ஆமென். கால்களை மான்களின் கால்களை போலாக்கி உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்தினீரே. கால்களை மான்களின் கால்களை போலாக்கி உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்தினீரே. கைகளை போருக்கு பலக்குவித்தீரே, வெண்கலவில்லையும் வளைத்திடுவே.
அன்பு கூறுவேன். சொல்லுவோம், என் பெலனாகிய ஆமென். நான் உம்மில். எத்தனை பேருக்கு அவர் பெலனாய் இருக்கிறார்? சொல்லுவோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நல்ல வாக்குத்தத்தத்துக்காக நாம் காத்திருக்கிறோம். 2 சாமுவேலின் புஸ்தகத்திலே 22ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவனுக்கு மகிமை உண்டாகும். 2 Samuel chapter 22, 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம். இன்றைக்கு அதிலிருந்து தான் வார்த்தைகளே, வேற எங்கேயும் போக வேண்டாம். அந்த ஒரே பக்கத்திலிருந்து சில வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்க போகிறோம். 2 சாமுவேல் 22 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார்.
ஒரு ஆமேன்னு சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் ஆதரவா இருப்பார். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் நமக்கு கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். கர்த்தரே உங்களுக்கு ஆதரவா இருப்பார். இங்கே தாவீது இந்த சாமுவேலின் புஸ்தகத்துல தன்னுடைய கடைசி நாட்களிலே, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும், தன்னுடைய ராஜாங்கத்தினுடைய 40 வருஷத்தினுடைய கடைசி நாட்களிலே இந்த சம்பவத்தை எழுதுகிறதை வேதத்தில் வாசிக்கிறோம். இதனுடைய முதல் வசனத்தை நீங்க வாசிப்பீர்களால், கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைகளுக்கும் சவுலின் கைகளுக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாய் பாடின பாட்டு. இந்த 22ஆம் அதிகாரம் தாவீதுடைய பாட்டு, சாம்ஸ், சரியா, சங்கீதம். தேவனுக்கு மகிமை. அதுல தாவீது சொல்றான், தன் காரியங்களை உணர்ந்து இந்த 22ஆம் 19ஆம் வசனத்துல, என் ஆபத்தினாலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா. அவனுக்கு தெரியும், கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில ஆதரவா இல்லாவிட்டால், ஸ்தோத்திரம், அவனுடைய ஆரம்ப கால வாழ்க்கையே ஒன்றுமில்லாம போயிருக்கும். அப்படிதானே? தாவீதுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதே அவனுக்கு அநேக சத்துருக்கள் எழும்பினார்கள். என்னைக்குமே ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில திட்டங்கள் பெருசா இருக்கும் போது அவனுக்கு ஆரம்பத்திலே சத்துருக்கள் எழும்புவார்கள். ஆமென். சிலருடைய வாழ்க்கை நீங்க பைபிள்ல நல்லா வாசித்து பாருங்க, அவருடைய ஆரம்ப வாழ்க்கையை அழிக்கணும்னு சத்துரு திட்டம் வச்சிருந்திருப்பான். அல்லேலூயா. மோசே பிறந்த போது அவனுக்கு தெரியும், அவன் பெரிய ரட்சகனா எழும்ப போனான், தேவன் அவன் மேல ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார் அப்படின்னு சத்துருவுக்கு நன்றாய் தெரியும். அதனாலதான் பார்வோனின் ஆவியை ஏவி 2 வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் எல்லாம் கொல்லும்படி, ஆண் பிள்ளைகளை கொல்லும்படி ஒரு உத்தரவு போடுகிறான். தேவன் அந்த காரியத்துல அங்கு மோசேயோடு இருந்து கர்த்தர் அவனை தப்பு வைக்கிறார். ஆமென். யாருடைய வாழ்க்கையில திட்டங்கள் பெருசா இருக்கோ கர்த்தர் ஆதரவா இருப்பார், ஆனா சத்துரு எதிரா இருப்பான். அல்லேலூயா.
நீங்கள் யோசேப்பை வாசித்து பாருங்க, யோசேப்புடைய வாழ்க்கையை கவனிச்சு பாருங்க. அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திட்டம் இருந்தது. ஸ்தோத்திரம். அது அவனுக்கும் தெரியாது. ஒரு முறை கர்த்தர் தரிசனத்துல சொல்லி இருந்தார், அவ்வளவுதான். ஆனா அவன் வாழ்க்கையை அழிக்கும்படி அவனை தூக்கி குழிக்குள்ள போடுறாங்க, அவனை தூக்கி போத்திபாரின் வீட்டுக்கு அனுப்புறாங்க, அங்கிருந்து சிறைச்சாலைக்கு அனுப்புறாங்க. எத்தனையோ விதத்துல சத்துரு வாழ்க்கையை அழிக்க நினைத்தான். ஸ்தோத்திரம். ஆனா கர்த்தர் அவனுக்கு ஆதரவா இருந்தார். அல்லேலூயா. இப்ப தாவீது சொல்றான், கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தார். இந்த மாசம் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்றாரு, இந்த சபைக்கு சொல்றாரு, நான் உனக்கு ஆதரவா இருப்பேன். இன்னும் கைத்தட்ட வேணாமா? தேவனுக்கு அந்த மகிமையை கொடுக்க வேணாமா? ஆண்டவர் சொல்றாரு. ஸ்தோத்திரம். ஒரு கட்சி அல்ல, ஒரு மனிதன் அல்ல, ஸ்தோத்திரம், ஒரு அரசியல் தலைவர் அல்ல, ஒரு பெரிய பணபலம் வாய்ந்த மனுஷன் அல்ல. ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு ஆதரவா இருப்பேன். அல்லேலூயா. அதான் ஒரு தேவ பிள்ளைக்கு மிகப்பெரிய பலன். நமக்கு என்ன வேற என்ன வேணும்? ஆண்டவரே உங்களுக்கு ஆதரவா இருக்கின்றார். அல்லேலூயா. அப்ப தேவன் ஆதரவா இருந்தால் இந்த மாதம் எப்படி நடத்துவார்? வாசிக்கலாம். இந்த 22ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்தை மறுபடியுமாக எனக்காக வாசிக்கலாம்.
கர்த்தர் தாவீதை
கர்த்தர் தாவீதை
அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைகளுக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு.
அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு. இங்கே கர்த்தர் ஆதரவா இருந்தால் எல்லா சத்துருக்களுக்கும் உங்களை விலக்கி காப்பார். தேவன் ஆதரவா இருக்கும் போதுதான் சத்துரு ஒரு மனிதனுக்கு அடங்குவான். ஏன்னா ஒரு மனிதன் வளரும் போது, ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படும் போது அவனுக்கு தானாகவே சத்துருக்கள் எழும்புவார்கள். வேதத்துல அநேக இடங்கள்ல பார்க்கிறோம், ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கப்படும் போது சத்துருக்கள் எழும்புவார்கள். ஏன்னா அவன் ஆசீர்வாதத்தை விரும்ப மாட்டான். சத்துரு ஒரு நாள் உங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதை விரும்ப மாட்டான். மனிதர்கள் சத்துருக்களா எழுப்பி விடுவான். அவங்க ஒரு மனிதன் தான் வாழ்க்கையில தான் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்ற யாருக்கும் பொறாம வந்துடக்கூடாது, எரிச்சல் வந்துடக்கூடாதுன்னு தன்னை சுத்தி திருஷ்டி சுத்தி போடுவான். ஏன்னா என் ஆசீர்வாதம் பெருகும் போது யாரும் என் மேல கண் வச்சிடக்கூடாது. அதே மற்றவருடைய ஆசீர்வாதம் பெருகும் போது அவருடைய இருதயம் தன்னை போல இருக்குமான்னு இருக்காது. ஆமென். அப்போ பெலிஸ்திய தேசத்துல ஈசாக்கு போகிறான், ஈசாக்கு குடியிருக்கிறான், ஈசாக்கு விதை விதைக்கிறான், ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதிக்க. அந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படுறான்னா அவனோட யார் இருக்கணும்? கர்த்தர் இருக்கணும். அப்ப கர்த்தர் பெலிஸ்திய தேசத்துல பாருங்க, பஞ்ச காலத்துல அவன் விதைக்கிறான், அவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் 100 மடங்கு. சோத்திரம். அதை யோசித்து பாருங்க, ஒண்ணு கூட வரல அவனுக்கு, எங்கேயுமே தண்ணி வரல. ஆனா இவன் செஞ்சதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்றார். அப்ப என்னாச்சு? பெலிஸ்தியர் பொறாமைப்படும் அளவுக்கு கர்த்தர் அவன் ஆசீர்வதிச்சாராம். அப்ப சத்துரு பொறாமைப்படுவான், அவன் நமக்கு விரோதமா எழும்புவான். அப்ப தாவீது 2 சத்துருக்களை இங்க சொல்றான். முதல் வசனத்துல தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். 2 சாமுவேலின் புஸ்தகத்துல 22ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல நம்ம வாசித்த போது கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களையும் கைக்கு, ஒரு குரூப் அவனுக்கு, ஒருத்தன் குறிப்பிட்டு அவனை சொல்லல, எல்லா சத்துருக்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் சத்துருவாய் எழும்பினார்கள். அதனாலதான் எல்லாரையும் மகன் அப்சலோம் அவனுக்கு விரோதமாய் எழும்பினான். அவனுடைய படைத்தலைவன் ஒருவன் அவனுக்கு விரோதமாய் எழும்பினான். அப்ப நிறைய காலகட்டத்தில் நிறைய சத்துருக்கள் தாவீதுக்கு இருந்தார்கள். ஆனா அது மாத்திரம் கர்த்தர் சொல்லல. அடுத்து சொல்றாரு, சவுலின் கைக்கும். அவனுடைய பிரதான சத்துரு யாரு? சவுல் தான். மத்தவெல்லாம் அவ்வப்போது எழும்பினா அவனை விட்டு போயிட்டாங்க. ஆனா சவுல் மட்டும்தான் 40 வருஷ காலம் அவனுக்கு ஒரு சத்ருவாய் இருந்தான். அவனால நிம்மதியாவே இருக்க முடியல. தாவீதால நிம்மதியா இருக்கவே முடியல. ஒரு நாள் நான் சவுலின் கையில் சாகத்தான் போகிறேன் முடிவு பண்ணிட்டான். இனி நான் தப்ப முடியாது, ஏன்னா துரத்திக்கிட்டே இருக்கிறான். அதனாலதான் மற்ற எல்லா சத்துருக்களையும் போட்டுட்டு கர்த்தர் அவன் பேரை மட்டும் குறிச்சு வச்சிருக்காரு. சவுலுடைய பேரை மட்டும் அங்க குறிச்சு வச்சது காரணம் என்ன? இவன் வாழ்நாள்ல சந்தித்த மிகப்பெரிய சத்துரு யாரு? சவுல். ஸ்தோத்திரம். அப்ப எல்லா சத்துருக்களில பிரதான சத்துரு அவன் சந்தித்த முதல் சத்துரு யாரு? தாவீது சந்தித்த முதல் சத்துரு யாரு? கோலியாத். Very good. Goliath தான் முதல் சத்துரு. அவன் சந்திச்ச முதல் மனிதன் சத்துரு யாருன்னா கோலியாத். அவன் ஏன் சத்துருவா இருந்தான்? அவன் சொன்னா, வா இன்னைக்கு உன் சரீரத்தை பிச்சு மாம்சத்தை பிச்சு ஆகாயத்து பறவைகளுக்கு போடுறேன், கொல்லணும் முடிவு பண்ணிட்டாலும் அவன் யார் தான்? சத்துரு தான். ஸ்தோத்திரம். அப்ப முதல் அந்த சத்துருவை சந்திச்சான். அவன் கடைசியா சந்திச்ச சத்துரு யார் தெரியுமா? தாவீது. அதுக்கு முன்னாடி அதிகாரத்துல 21ஆம் அதிகாரத்துல கடைசி வசனத்தை நம்ம வாசிக்க கேட்க போறோம். 22ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
இந்த 4 பேரும் காத்தூரிலே ராட்சதனுக்கு பிறந்தவர்கள்.
இந்த 4 பேரும் காத்தூரிலே ராட்சதனுக்கு பிறந்தவர்கள்.
இவர்கள் தாவீதின் கையினாலும்
கவனிங்க, இவர்கள் தாவீதின் கையினாலும் அவன் சேவகரின் கையினாலும் மடிந்தார்.
அவன் சேவகரின் கையினாலும் மடிந்தார்கள்.
யார் இந்த 4 ராட்சதர்கள்? கோலியாத்துடைய 4 தம்பி. அல்லேலூயா. மொத்தம் 5 பேரு. அதனாலதான் தாவீது 5 கூழாங்கற்களை எடுத்தான். ஸ்தோத்திரம். ஒவ்வொரு கல்லையும் அவனுக்கு பாருங்க, ஒரே கல்ல ஒருத்தன். அப்ப 5 ராட்சதர்களையும் அடிப்பதற்காக தான் அவன் 5 கல்லை எடுத்தான். அதுல முதல் கல்லு முதல் நாள் கோலியாத்துக்கு அவுட்டு. கோலியாத் விழுந்தோன்னே மத்த 4 தம்பிமார் ஓடி போயிட்டானுங்க. ஒருத்தன் கூட அங்க நிக்கல. ஏன்னா பெலிஸ்தர்கள் எல்லாரும் சிதறி ஓடினார்கள். கடைசி அவன் வாழ்க்கை முடியும் போது கர்த்தர் அந்த 4 கல்லையும் வேஸ்ட் ஆக்கல, 4 பேரையும் கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் தாவீதின் கையிலும் அவருடைய சேவகரின் கையிலும் அவர்கள் மடிந்து போனார்கள். ஆண்டவர் நிர்மூலமாக்கணும்னு நினைச்சாருன்னா நிர்மூலமாக்குவார் சத்துருக்களை. ஏன்னா இந்த 4 பேத்துக்கு தாவீதை குறிச்ச ஒரு பழி வாங்குற இறுதி இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா யாரை கொன்னுட்டான்? எங்க அண்ணனை கொன்னுட்டான், ராட்சதனாகிய கோலியாத்தை கொன்னுட்டான். அந்த பகை அவன் உள்ளத்துல இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதனாலதான் கர்த்தர் கடைசி வரைக்கும் அவனுக்கு அநேக சத்துருக்கள் இருந்தார்கள் என்று எழுதுகிறார். இந்த அநேக சத்துருல மிகவும் முக்கியமான இந்த 4 பேர். இந்த 4 பேரையும் பாருங்க. அந்த 4 பேர்த்துல ஒருத்தன், இதுக்கு முந்தின அதிகாரத்தை 21 அதிகாரம் வாசித்து பாருங்க, கீழே வீட்டுல உட்கார்ந்து, அதுல தாவீதை குத்துவதற்கு பக்கத்துல வந்துருவான்.
ஆனா தாவீதுடைய மெய்க்காப்பாளனாகிய அபிசாய் அவனோடு கூட போய் அந்த ராட்சதனை கொன்றான் என்று எழுதப்பட்டிருக்கு. தாவீதை கொல்லுவதற்கு அவன் நெருக்கினான். கடைசியில அந்த 4 பேரையும் கர்த்தர் தாவீதின் கையினாலும் தாவீதின் கையினாலும் தாவீதின் கையினாலும், உங்க கையில உங்க சத்துருவை இந்த மாசம் அடிப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா இருப்பார். ஹல்லேலூயா. அவன் எவ்வளவு பேர் ராட்சதனா இருந்தாலும் சரி, பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஆதரவா இருந்து எல்லா சத்துருக்களை மடங்கடித்து. ஹல்லேலூயா. அப்பதான் தாவீது எழுதுறாரு, ஸ்தோத்திரம், கர்த்தர் அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் அவனை நீங்களாக்கி விடுவித்த போது பாடின பாட்டு. பாட்டு எப்ப வரும்? உங்களை எல்லாத்துக்கும் சுகமாக்கி இளைப்பாற பண்ணும்போது தானே பாட்டு வரும். இல்லைன்னா புலம்பல் பாட்டு தான் வரும் இல்லையா? இந்த அதிகாரம் 22 அதிகாரம் முழுசு உட்கார்ந்து வாசித்து பாருங்க. என் கண்மலையானவர் துதிக்கப்படுவாராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்தருளுவாராக அப்படிலாம் எழுதுறான். அப்ப காரணம் என்ன? சத்துருவுக்கு கர்த்தர் ஆதரவா இல்ல, தாவீதுக்கு கர்த்தர் ஆதரவா இருந்தார். ரெண்டாவது, கர்த்தர் கூட இருந்து ஆதரவா இருக்கும்போது 7ஆம் வசனத்தை வாசி கேட்கலாமா?
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். பாருங்க, என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று.
ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் ஆதரவா இருக்கும் போது ஒரு தேவ பிள்ளைக்கு சத்துருவை கர்த்தர் விலக்கி ஆதரவா இருப்பார். ரெண்டாவது, அவன் நெருக்கத்துல தேவன் ஆதரவா இருப்பார். எப்படி இருப்பாரு? அவன் சொல்றான், எனக்கு உண்டான நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதுக்கு அடுத்த வசனங்கள்ல பாருங்க, என்னை விசாலத்துல கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தினார். எனக்கு பெரிய நெருக்கம் என் வாழ்க்கையில. தாவீது நெருக்கப்பட்டான்னு 30ஆம் சங்க அதிகாரத்துல வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 30 வாசிக்கிறோம்ல, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். நெருக்கம் வந்து வாழ்க்கையில ஒரு முறை வருவதில்லை, அநேக முறை நெருக்கங்கள் நம் வாழ்க்கையில வருவது உண்டு. அல்லேலூயா. நம்ம நினைச்சு பார்த்திருக்கவே மாட்டோம், பயங்கர நெருக்கம். அப்ப பைபிள் சொல்லுது, எனக்கு உண்டான நெருக்கத்துல நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். பைபிள் சொல்லுது, என் பிதாக்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். ஆண்டவரை கூப்பிடும் போது கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா வருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம், அல்லேலூயா. பாருங்க, வேதத்துல அந்த அதிகாரத்துல வாசிக்கிறோம், 17ஆம் வசனத்துல, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டார். அல்லேலூயா. ஆமா, அவன் என்ன நெருக்கம், அவன் வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஆழமான படுகுழிக்கு அவன் போயிட்டான். இனி யாராலும் என்னை காப்பாற்ற முடியாது, இது யாராலையும் என்னை விடுவிக்க முடியாது. அப்ப வேதம் சொல்லுது, அப்ப கர்த்தர் ஆழத்துல கை நீட்டி என்னை தூக்கி விட்டார் என்று அவன் சாட்சி கொடுக்கிறான். நெருக்கம் வருவது இயல்பு. ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில், ஒவ்வொரு சூழ்நிலைகள்ல இல்லையா, மனிதர்களால, உறவுகளால, நம்முடைய சொந்த பிரச்சனையினால, ஸ்தோத்திரம், நம்ம நெருக்கப்படுவோம். இந்த நெருக்கம் சில வேளை யாருக்கும் தெரியாது. உங்க கூட இருக்க மனைவிக்கு தெரியாது, உங்க கூட பிள்ளைகளுக்கு, பிறந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருடைய நெருக்கமும் அவங்கவுங்களுக்கு தான். அப்ப தாவீது சொல்றான், ஏன் நெருக்கத்துல எனக்கு யார் உதவி செய்தா? யாருமே இல்லை.
எத்தனையோ பேர் இருந்தாங்க. தாவீதுக்கு எத்தனையோ கூட பிறந்தவன் இருக்கான், 7 சகோதரர்கள். இவன் நெருக்கத்தில் அவனுங்களால உதவி செய்ய முடியல. ஏன்னா இவனுடைய சத்துரு இவனை காட்டிலும் பலவானா இருக்கான், அவனுங்க வர பயப்படுறானுங்க. நான் சொல்றேன், உங்க நெருக்கத்துல உங்களுக்கு கர்த்தர் மட்டும்தான் ஆதரவு. நீங்க பண நெருக்கம் வரலாம், வியாதியில நெருக்கம் வரலாம், குடும்பத்துல நெருக்கம் வரலாம், ஸ்தோத்திரம், சூழ்நிலைகள்னால நெருக்கப்படுவோம். இந்த சமயத்துல நீங்க யாரை தேடி போகாதீங்க. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, இந்த மாதம் உனக்கு வரப்போகிற எல்லா நெருக்கத்திலையும் கர்த்தரே ஆதரவா இருப்பார். நெருக்கம் வராதுன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கல. நெருக்கம் வரும்போது உங்களுக்கு யார் ஆதரவா இருப்பா? கர்த்தர் ஆதரவா இருப்பார். நமக்கு அதான் ஏன் வேணும். இது தீர்க்க தரிசனம் இல்லை, உனக்கு நெருக்கமே வராது இந்த மாதம் அப்படி சொன்னா நான் ஒரு பொய் பிரசங்கி. தோத்துறோம். நெருக்கம் வரும், ஆனா உண்மையான பிரசங்கியா சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா இருப்பார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். அப்படி என்ன நெருக்கம்? 5ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டு துச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தியது. 6ஆம் வசனம், பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள், ஸ்தோத்திரம், என் மேல விழுந்துச்சுப்பா. மரண கண்ணின்னு சொல்றாரு, மரண கட்டுன்னு சொல்றாரு. ஸ்தோத்திரம். வாழ்க்கையில மரணத்தை சந்திக்கக்கூடிய நெருக்கங்கள். ஒரு மனுஷன் எல்லாத்தையும் சந்திச்சு மேல வந்துருவான். ஆனா மரணம் அவனை பயமுறுத்தும் போதுதான் அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்ல? ஸ்தோத்திரம். எத்தனை சூழ்நிலைகள்ல மரணத்தை குறித்த பயம் நமக்கு வருது இல்ல? நம்ம போயிட்டோம்னா யார் காப்பாற்றுவா, நம்ம போயிட்டோம்னா வாழ்க்கை எப்படி இருக்கும், பிள்ளைங்க எப்படி, எத்தனையோ காரியங்கள் யோசிக்கிறோம்ல. ஆனா தாவீது சொல்றான், மரண கட்டுகள் சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது, துச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, ஆனா கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தார். இந்த மாசம் உங்களுடைய எல்லா நெருக்கத்திலையும் யார் இருப்பா? கர்த்தர் கூட இருப்பா. கடைசியா வாசிக்கிறோம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வாசிங்கள் என்னோடு கூட. எப்பொழுது கர்த்தர் ஆதரவா இருப்பார்? 21ஆம் வசனத்துல தேவனுக்கு மகிமை. ஹல்லேலூயா.
கர்த்தரின் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதில் அளித்தார்.
கர்த்தரின் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், சுத்தத்துக்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார்.
என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார்.
ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தரின் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஆமென். ஆமா, பதிலளிக்கப்படாத எத்தனையோ கேள்விகள் தாவீதுடைய வாழ்க்கையில இருந்தது. ஓடும்போது தப்பிச்சு ஓடுறான். ஓடும்போது எத்தனை கேள்வி கேட்டிருப்பான். ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த நிலைமை, எதனால அந்த பிரச்சனை எனக்கு வந்தது? நம்ம கேட்குறோம்ல, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம கேட்குறோம், ஆண்டவர் ஏன் இது எனக்கு நேரிட்டது? பதிலே வராது. உடனே கர்த்தர் பதில் கொடுக்க மாட்டார். இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு, இந்த இழப்பு ஏன் நடந்துச்சு, இந்த தோல்வி ஏன் வாழ்க்கையில் வந்துச்சு, இந்த கடன் ஏன் ஆண்டவர் இப்படி வந்துச்சு? ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை. இல்லை, நம்ம சர்ச் பிலீவர் ஒருத்தர் ஆக்சிடென்ட், சரியா? நான் வாட்ஸ்அப்பில் போடுறேன். அந்த தம்பியை போய் நேற்று பார்க்கும்போது நான் சொல்கிறேன், நான் ஏன் ஆண்டவர் ஏன் பாஸ் இப்படி நடந்துச்சு? நான் சொன்னேன், டே, கர்த்தர் என்னைக்கும் படுக்க வச்சு தான் கர்த்தரோட பிள்ளைகளோடு பேசுவார். உங்கள் வியாதி படுக்கையில் தான் உங்களோட பேசுவார். நீ என்ன, நீ ஓடிக்கிட்டே இருந்தா உங்களோட எப்போ பேசுவார்?
அங்கே போனோம், இங்கே போனோம், மனிதர்களை செஞ்சோம், உறவுகளை செஞ்சோம், வேலை இருந்துச்சு, ரொம்ப டைட் பாஸ்டர், எங்களால் பார்க்கவே முடியல, சர்ச்சுக்கு கூட வர முடியாத சூழ்நிலை. ஸ்தோத்திரம். நான் சொன்னேன், இப்போதான் கர்த்தர் உன்னோட பேசுவார். நீ ஓடிக்கிட்டே இருந்தால் கர்த்தர் உன்னோட பேச மாட்டார். சிலரை சில காரியத்தில் சரிப்படுத்துவதற்கு படுக்க வச்சு தான் கர்த்தர் பேசுவார். நீங்கள் படுக்கணுன்றது அவருடைய திட்டம் இல்லை. செவி கொடுக்காத போது படுக்க வைப்பார். எல்லாத்தையுமே படுக்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது இல்லை. பயப்படாதீங்க, இந்த மாதம் படுக்க வச்சுருவாரோ பயப்பட. நீங்கள் ஒழுங்காக கர்த்தருக்கு முன்னாடி ஜெபம் பண்ணி நல்ல வேத வாழ்க்கை வாசிப்பு வாழ்க்கை இருந்து தேவனோட உறவு கரெக்டாக இருந்துச்சுன்னா அவ்வப்போது உங்கள் குறைவுகளை சரிப்படுத்திடுவீங்க. இல்லை, சரிப்படுத்தாமல் ஓடுறவனுக்கு தான் ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி. தோத்திரம். படுக்க வச்சு கர்த்தர் உணர்த்துவார். நான் சொன்னேன், தாழ்வின்ல சிந்தி கர்த்தர் உனக்கு என்ன கொடுக்குறாரோ, ஆண்டவர் என்ன குறைவு இருக்கோ என்னோட பேசுங்க. அதான் ஒரு மனுஷனுக்கு வருக பதிலே வராது. ஏன் இப்படி நடந்துச்சு ஆண்டவரே? ஆண்டவர் சொல்லி, இந்த மாசம் உங்களுக்கு கர்த்தர் ஆதரவா இருக்கிறனால கர்த்தர் பதில் கொடுக்கிற மாதமா கர்த்தர் வைப்பார். நீங்க விண்ணப்பம் பண்ணி அத்தனைக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். ஆமென். கடைசி ஒரு வார்த்தை வாசிக்கிறோம். தேவனுக்கு மகிமை. 36ஆம் வசனத்துல ஆண்டவருக்கு மகிமை வாசிக்கலாமா?
உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தை
உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர்.
உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும்.
உம்முடைய காருண்யம் என்ன என்ன செய்யும் சொல்லுங்க? என்ன ஆக்கும்? சத்தமா சொல்லுங்க, என்ன வாக்கும்? உங்களை பெரியவன் ஆக்குவார். அல்லேலூயா. உங்க குடும்பத்தில் அப்படிலாம் யாரும் உங்களை பெரியவனாக்குறதுக்கு யாருமே கிடையாது. உங்களை தூக்கி விடுறதுக்கு யாரா இருக்காங்களா? மாமா, சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரிய லட்சாதிபதி, கோடீஸ்வரர். அவர் நினைச்சா நீ தூக்கலாம். அவர் நினைச்சா தானே தூக்குவார். அவர் நினைக்கவே விட மாட்டார். உங்களுக்கு கர்த்தர் தான் ஆதரவா இருப்பார். உங்களை தூக்கி விடுறது கர்த்தர் தான். ஆமென். அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இந்த மாசம் சொல்லிட்டே இருங்க, ஆண்டவரே நான் பெரியவனாக முடியாது, உங்க காருண்யம் என்னை பெரியவனாக்கும். எனக்கு நீர் ஆதரவாயிருந்து என்னை பெரியவனாக்கும். உங்களை பெருக பண்ணுவார், உங்களை விசாலமாக்குவார், உங்களை மல்டிப்ளை பண்ண வைப்பார். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆமென். எழுந்து நிற்போம் தேவ சமூகத்தில். கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு ஆதரவா இருக்கும்போது பெருக்கத்தை கட்டளையிட்டு பெரியவனாக்குவார். ஸ்தோத்திரம் சொல்லுங்க, அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். உம்முடைய காருண்யம், கர்த்தர் எனக்கு ஆதரவா இருக்கிறதுனால என் சத்துருக்களுக்கு என்னை விலக்குவார். கர்த்தர் எனக்கு ஆதரவா இருக்கிறனால எனக்கு பதில் கொடுப்பார். கர்த்தர் எனக்கு ஆதரவா இருக்க போறதுனால என் நெருக்கத்தை மாற்றுவார். கர்த்தர் எனக்கு ஆதரவா இருக்கிறனால அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நம்ம எல்லாரும் வாய்த்த கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.